ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, ஒரு சூப்பரான செம்ம டேஸ்ட்டான மட்டன் சுக்கா தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு சட்டியை காய வச்சுட்டு, சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பெருஞ்சோம்பு சேர்த்துட்டு கறி மசாலா பட்டை வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு இலை, ஒரு பட்டை, ஒரு அந்த கடற்பாசி இருக்குல்ல, ஒன்று ஒன்று தான் சேர்த்தேன். ஏன் அப்படின்னா அதிகமாக சேர்த்தோம்னா ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக வந்துருச்சுன்னா அது வந்துட்டு அந்த டேஸ்ட் வந்துட்டு நல்லா இருக்காது. அதனால் சும்மா வாசனைக்காக ஒன்று ஒன்று போட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 15-20 வெங்காயம் வந்துட்டு உரிச்சு வச்சுருந்தேன். என் கைட்டு வந்துட்டு 2 கைப்பிடி அளவு வந்துட்டு வெங்காயம் இருந்துச்சு. கட் பண்ணலாம் இல்லை, முழு வெங்காயமாக அப்படியே சேர்த்துக்கிட்டு வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை வந்துட்டு சேர்த்துட்டேன். மட்டன் வந்துட்டு வேக வச்செல்லாம் சேர்க்கலை, இப்படியே வந்துட்டு வதக்கி விட்டு பண்ணோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுதான் கூட வந்துட்டு உடம்புக்கும் நல்லது. நம்ம வேக வச்சு பண்ணுறத விட இதுதான் வந்துட்டு உடம்புக்கு நல்லது. அதனால் வந்துட்டு மட்டனை நல்லா வதக்கி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டோன்னா அதில் இருக்க கொஞ்சம் வந்துட்டு தண்ணி வந்துட்டு வெந்து வரும். மட்டன் கொஞ்சம் சுருங்கிட்டு அந்த தண்ணி வந்துட்டு வெளியில் வரும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்தடுத்து என்ன சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வந்துட்டு சும்மா தான் மட்டனை வதக்கிட்டு மூடி வச்சோம். இப்போ வந்துட்டு எவ்வளோ தண்ணி வெளியில் வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு தக்காளி வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி தேவைன்னா சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நான் ஒரு தக்காளி சேர்த்துட்டு இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சு நம்ம வந்துட்டு குக் பண்ணி எடுக்கணும். மூணாவது டைம் வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணும்போது தான் வந்துட்டு மசாலா பொடியெல்லாம் சேர்க்கணும். இப்போ தான் வந்துட்டு மசாலா பொடி சேர்க்க போகிறோம். என்ன மசாலா சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, குழம்பு மசாலா வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கூட வந்துட்டு இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு மட்டன் இருக்கோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக வச்சுக்கணும். ஈக்குவலாக வச்சுட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நம்ம வந்துட்டு வேக வச்சு எடுக்கணும். முக்கியமாக அடுப்பை வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது, சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணிலாம் சீக்கிரத்தில் வத்திரும், மட்டன் வேகாது. அதுதான் வந்துட்டு ப்ராப்ளமாக இருக்கும். நம்ம அடுப்பை லோவாக வச்சு நம்ம வந்துட்டு இந்த மட்டன் சுக்கா பண்ணும்போது மட்டனும் வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நான் ஸ்லோவாக வச்சு தான் வந்துட்டு இது வந்துட்டு பண்ணினேன். இடையில இடையில நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டி விடணும், இல்லைன்னா வந்துட்டு அடி பிடிச்சிரும். இந்த தண்ணியெலாம் வற்றி நல்லா வந்து மசாலாலாம் மட்டனில் விட்டு நல்லா சுருண்டு வந்துடணும். இந்த மசாலா வந்துட்டு சட்டியில் ஒட்டும் பார்த்தீங்களா அடியில், அந்த பதத்துக்கு வந்துட்டு நல்லா சுருண்டு வந்துடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லியில் தூவிட்டு அப்படியே வந்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிற வேண்டியதும் சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி. ஓகே, டாடா, பாய்.